Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
புஷ்பா படபாணியில் செம்மர கடத்தல், தொழில் அதிபரை துப்பாக்கியை காட்டி மிரட்டல். ஆந்திரா, தெலுங்கானா, தமிழகம் என பல்வேறு மாநிலங்களில் செம்மரம் கடத்தியதாகவும் அதிகாரிகளை தாக்கியதாகவும் காத்திருக்கும் 53 வழக்குகள். ஆந்திராவில் மட்டுமே 40 வழக்குகள். ஆந்திர போலீசாரால் தேடப்படும் குற்றவாளி என இன்டர்நேஷனல் தாதாவான மிளகாய் பொடி வெங்கடேசன் கைதுதான் தற்போது நிழல் உலக தாதாக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. யார் இந்த மிளகாய் வெங்கடேசன்? எதனால் கைது செய்யப்பட்டார்? இவரது குற்ற பின்னணி என்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த கிரைம் செய்தி தொகுப்பு. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் பிடி மூர்த்தி நகரைச் சேர்ந்தவர் மிளகாய் பொடி வெங்கடேசன் என்கிற KR Venkatesh. இவர் மீது ஆந்திராவில் செம்மர கடத்தல் வழக்குகள் மட்டுமல்ல, ஆவடி காவல் ஆணையரகத்தில் பண மோசடி, துப்பாக்கி வைத்து மிரட்டியது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இவர் மீது நிலுவையில் உள்ளன. தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா தொடர்பாக இவரது வீட்டில் பணம் பதுக்கி வைத்துள்ளாரா எனவும் தேர்தல் பறக்கும் படை சோதனைகள் நடத்தப்பட்டிருந்தன. இவர் பாஜக OBC அணியின் மாநில செயலாளராக பதவி வகிப்பார். திடீரென கைதாகி சிறைக்கு செல்லும் போது பதவியில் இருந்து நீக்கப்படுவார். பிறகு மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்படுவார். இப்போது மீண்டும் கைதாகி இருக்கிறார். அதனால் தற்போது மீண்டும் பாஜகவில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதற்கான பின்னணி இதுதான். சென்னை முகலிவாக்கத்தைச் சேர்ந்தவர் தீபன் சக்கரவர்த்தி. இவர் நுங்கம்பாக்கம் பானசோனிக் நிறுவனத்தில் துணை மேலாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் பாடியநல்லூரைச் சேர்ந்த கணபதிலால் என்பவருக்கு சொந்தமான எலக்ட்ரிக்கல் கடைக்கு சுமார் 48 லட்சம் ரூபாய் மதிப்பில் பொருட்களை சப்ளை செய்ததாகவும் அதற்கான தொகையை கொடுக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதேபோல சென்னை திருமுல்லை வாயிலைச் சேர்ந்த கோகுலவாசன் என்பவரும் சுமார் 50 லட்சம் ரூபாய்க்கு கணபதிலால் கடைக்கு பொருட்களை சப்ளை செய்ததாகவும் அவருக்கும் அதற்கான தொகையை கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இருவருக்குமே கணபதிலால் பொருட்களுக்கான பணம் கொடுக்காத நிலையில் கோகுலவாசன் தீபன் சக்கரவர்த்தியை அழைத்துக் கொண்டு பாடியநல்லூரைச் சேர்ந்த பாஜக நிர்வாகியான மிளகாய்ப்பொடி வெங்கடேசனிடம் சென்றிருக்கிறார். அப்போது கணபதிலாலிடம் இருந்து பணத்தை பெற்றுத்தர கமிஷனாக கோகுலவாசனிடம் 8 லட்சமும் தீபன் சக்கரவர்த்தியிடம் 12 லட்சமும் கேட்டிருக்கிறார் மிளகாய் பொடி வெங்கடேசன். அதற்காக தலா 1 லட்சம் ரூபாய் என இருவரும் அட்வான்ஸ் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனாலும் கணபதி லாலிடமிருந்து பணத்தை திருப்பி வாங்கி தராததால் அது குறித்து கேட்டிருக்கிறார் தீபன் சக்கரவர்த்தி.
இந்த நிலையில்தான் தீபன் சக்கரவர்த்தியை பாஜக நிர்வாகிகள் வெங்கடேஷ் உள்பட மூவரும் சேர்ந்து கொலை மிரட்டல் விடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனைத் தொடர்ந்து தீபன் சக்கரவர்த்தி செங்குன்றம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசாரும் விசாரித்து வந்தனர். இதற்கிடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த வாரம் மதுரை வந்தார். அவரை சந்திக்க பாஜக முக்கிய நிர்வாகிகள் லிஸ்ட் போட்டுக் கொண்டிருந்தனர். மதுரை அதனை சுற்றியிருக்கும் பகுதிகளில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே சந்திக்க முடிவெடுக்கப்பட்டது. ஆனாலும் இந்த முடிவுகளை மீறி அமித்ஷாவை வரவேற்க அமைக்கப்பட்ட குழுவில் இடம்பெற்றார் வெங்கடேசன். இதனை பயன்படுத்திக் கொண்டு மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் அமித்ஷாவை சால்வை கொடுத்து வரவேற்றது பாஜகவில் நெடியை வீச வைத்தது. அந்த சந்திப்பு புகைப்படத்தை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்ட மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் தமிழ்நாடு காவல்துறை, ஆந்திர காவல்துறை, தெலங்கானா காவல்துறை என பலரையும் தனது பதிவில் டேக் செய்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதாவது தனது மீதான குற்றப்புகார்களை விசாரிக்கும் போலீசாரை நான் யாரென்று தெரிகிறதா, என்னை நெருங்க முடியாது என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தீபன் சக்கரவர்த்தி கொடுத்த கொலை மிரட்டல் புகாரின் பேரில் செங்குன்ற போலீசார் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து பணம் கொடுக்கல் வழக்கில் கட்ட பஞ்சாயத்து செய்த புகாரில் பாஜக ஓபிசி அணி மாநில செயலாளர் மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றியதாக குற்றம் சாட்டப்பட்ட 45 வயது கணபதிலால், 42 வயது கோகுலவாசன் என மூவரையும் கைது செய்து பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் மத்திய சிறையில் அடைத்தனர். பணம் கொடுக்கல் வாங்கலில் கட்ட பஞ்சாயத்து செய்த பாஜக மாநில நிர்வாகி கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கைது சர்ச்சையை தொடர்ந்து மிளகாய்ப்பொடி வெங்கடேசனை பாஜகவில் இருந்து நீக்கி அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உத்தரவிட்டிருக்கிறார். பாலிமர் செய்திகளுக்காக மாதவரம் செய்தியாளர் செல்வம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.